அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Maths Tricks by Poopathi. இந்த வீடியோவில் வந்து என்ன இதுக்காக கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டென்த்து மேக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் சாப்டர், அதாவது இந்த ஏபி அண்டு ஜிபி அப்படின்ற இது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எண் தொடர் அப்படின்ற இது இருக்கும். அந்த இதில் இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறிப்புகள் உங்களுக்கு தெரியுமா, அந்த வரையறை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதை பூராத்தையுமே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நான் இந்த இதில் வந்து பிடிஎஃபாக தந்திருக்கேன். சரிங்களா? இதில் இருந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன் மார்க் கொஸ்டின் அப்படின்றது வரும். அதாவது அந்த தியரி கொஸ்டின் அப்படின்றது இந்த இதில் இருந்து மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து கேட்பாங்க. யார் யாருக்கெல்லாம் கேட்பாங்க அப்படின்னா அந்த டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறவங்க அண்டு போலீஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்க, ஆர்ஆர்பி எக்ஸாம் எழுதுகிறவங்க, ப்ளஸ் அந்த டெட் எக்ஸாம் எழுதுகிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் மார்க் அந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தியரி கொஸ்டின் கேட்குறது இதில் இருந்து மட்டும்தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டில் வந்து கேட்பாங்க. அப்போ இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்ம அதில் மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? இது எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்றத வந்து பாருங்கள். இந்த மாதிரி குறிப்பு அப்படின்றதுக்கும் அதை எடுத்து அப்படியே கட் பண்ணி உங்களுக்கு நீட்டாக வந்து கொடுத்துருக்கேன். இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய செவன்த்து மேக்ஸ் எயித்து இந்த மூணு புக்கில் இருக்கக்கூடிய சயின்ஸ் அண்டு சோசியலில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதுக்கான வீடியோ லிங்க்கை வந்து நான் கொடுத்துருக்கேன். அதுவும் வேணும் அப்படின்றவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த குறிப்பு அப்படின்ற இதில் இருந்து இருக்கக்கூடிய இதை புறத்தையும் இப்படி கட் பண்ணி தந்திருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற இதில் இருந்து இருக்கக்கூடிய இதையும் தனித்தனியாக நல்லா நீட்டாக கட் பண்ணி உங்களுக்கு பிரிண்ட் போடுற அளவுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீட்டாக கொடுத்துருக்கேன். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இதில் வீடியோ கீழேயே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சயின்ஸில் இருக்கக்கூடிய சிக்ஸ்த்தில் இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, பயாலஜி இது பூராமே சேர்த்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரே பிடிஎஃபாக உங்களுக்கு அந்த பாக்ஸ் டைப்பில், அதாவது உங்களுக்கு தெரியுமான்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதில் இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டினையுமே சேர்த்து உங்களுக்கு ஒரே பிடிஎஃபாக வந்து கீழே வந்து தந்திருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கையும் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க வந்து டைப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நைன்த்து டென்த்து இருக்கக்கூடிய இந்த மேக்ஸ் ஒன் மார்க் கொஸ்டின் அதையும் இந்த வீடியோ லிங்க்கு கீழே வந்து கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க வந்து இதில் வந்து போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே இதில் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதனால தான் வீடியோலேயே நான் வந்து இந்த இதில் உங்களுக்கு தனித்தனியாகவே மொத்தமாகவே இதில் வந்து சொல்லிட்டேன். ஏன்னா ஃபேஸ்புக்கில் வந்து அதிகமாக நான் அப்லோட் பண்ண பண்ண வந்து பார்த்திங்க அப்படின்னா அது அப்லோ இதாக மாட்டேங்குது.
போஸ்ட் ஆக மாட்டேங்குது. அதனால் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோ வேணும், இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சேனலில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடியோஸ் வந்து நிறையா பிடிஎஃப் வந்து உங்களுக்கு தரேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.